ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு மாங்காய் ஊறுகாய் கருவேப்பிலை போட்டு பச்சை மிளகாய் போட்டு நல்ல ஒரு காரசாரமான ஊறுகாய். அது இப்போ உடனே எடுக்க முடியாது, ஒரு 6 மாதம் வரலும் ஊறினதுக்கப்புறமேலு எடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். அப்படி ஒரு மாங்காய் சீசனில் இப்படியெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது வழக்கம். இன்றைக்கி வந்து கருவேப்பிலை இப்போ போட்டிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாய், கழுவி காய வச்ச பச்சை மிளகாய், அடுத்தது மாங்காய் ரெண்டாக பிளந்து வச்சுருக்கிற மாங்காய், அது செங்காயாக இருக்குது. அதை வந்து இப்படி தொடச்சிக்கணும். தொடக்காட்டினாலும் பரவாயில்ல, மாங்காய் கழுவிட்டு தொடச்சாலும் போதும், தொடச்சிட்டு அப்புறம் அரிஞ்சாலும் போதும். ஆனால் நான் 2 டைமும் துடைக்கிறேன். கழுவிட்டும் தொடச்சேன், அப்புறம் அரிஞ்சதுக்கப்புறமேலு திரும்ப அதோட தண்ணி எல்லாம் வெளியில் வந்து இப்படி இருக்குது. அதனால் கெட்டு போகிறதுக்கும் சான்ஸ் இல்லாதபடி நம்ம வந்து பத்திரப்படுத்தணும்ல. வந்து இதை நல்லா இப்படி தொடச்சிட்டு கொஞ்சம் தண்ணியை கொதிக்க வச்சு ஆற வச்சு அதில் உப்பு கல் போட்டு கலக்கி கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு வச்சுருக்கேன். அது கொஞ்சம் ஊற்றிடலாம். திரும்ப பச்சை மிளகாய் முழுவத்தோடு போட்டால் போதும், கட் பண்ண ஒன்றும் வேண்டாம். திரும்ப கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் கொஞ்சம் தான் இருக்குது, இந்த அளவு போதும். மாங்காவை தொடச்சிட்டு பாக்கி தண்ணியும் கூட மாங்காவை போட்டுட்டு பாக்கி தண்ணியும் கூட ஊற்றலாம். இது இடையில இடையில அப்படின்னா ஒரு மாதத்துக்கு குலுக்கி குலுக்கி வைக்கணும். பாட்டில் வந்து நல்லா சோப் போட்டு கழுவி வெயிலில் காய வச்சதாக இருக்கணும். அப்படி இல்லாட்டி நல்லா கொதித்த தண்ணியில் கழுவிட்டு, சுடு தண்ணியில் நல்லா கழுவிட்டு நல்லா துணி வச்சு தொடச்சதாக இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த இது வந்து கெட்டு போகாது. இப்போ ஒரு மாங்காய் போடுற அளவுக்கு தான் இடம் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இதுவும் கூட போட முடியுமான்னு பார்க்கலாம். இந்த காம்பை கூட கட் பண்ணி அந்த பாலை வந்து இதில் ஊற்றுவாங்க. அப்படி செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இனி வந்து இந்த தண்ணியை ஊற்றிடலாம்.
தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஒரு குலுக்கு குலுக்கி மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு காலையும் மாலையும் கொஞ்சம் குலுக்கி குலுக்கி ஒரு 10 நாளைக்கு குலுக்கி குலுக்கி வச்சுட்டு 10 நாள்லேயே எடுக்கிறதுனா எடுக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு வருஷம் வரலும் அது பத்திரமா இருக்கும். காற்று படாமல் நல்லா மேலே வந்து ஒரு வெள்ளை துணியில் நல்லெண்ணெயோ கடுகெண்ணெயோ வடை சட்டியில் போட்டு சூடு பண்ணிவிட்டு, எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து துணியை முக்கி அந்த துணியை வந்து இது மேலே போட்டு கட்டி வச்சிடணும். இது இப்போ கட்டி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. 10 நாளைக்கு அப்புறமேலு அதை எடுத்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த டைமில் மாங்காய் சீசன் சமயத்தில் செங்காயாக பார்த்து வாங்கி இந்த மாதிரி செஞ்சு வைங்க. வருஷம் முழுவதும் நமக்கு சோறு கூட ஒரு சைட் டிஷ்ஷாக எடுக்கிறதுக்கு நல்ல டேஸ்டான ஒரு விபவமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.